Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் 21 முதல் 24ஆம் அதிகாரங்களில் வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 21வது அதிகாரத்திலே ஈசாக்கின் பிறப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்று ஈசாக்கு என்று பெயரிட்டான். வாக்குத்தத்தத்தின் குமாரனாகிய ஈசாக்கு கடைசியில் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிறந்தான். ஈசாக்கின் மூலமாக தேவன் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கையை தொடர்ந்து பாதுகாப்பார். தேவன் ஆபிரகாமுக்கு செய்த வாக்குத்தத்தம் நிறைவேற 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று புலம்பல் 3:25 சொல்கிறது. தம்முடைய விருப்பத்தின்படி தாம் குறித்த காலத்திலேயே தேவன் தம் வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற செய்கிறார். தேவனாக நமது வாழ்க்கையிலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் தகுந்த நாளிலே நிறைவேறுகிறது. தொடர்ந்து ஆகாரும் இஸ்மவேலும் அனுப்பிவிடுவதை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். இங்கே எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் ஆபிரகாமின் பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவன் மகளையும் புறம்பே தள்ளும், இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனா ஈசாக்கேடு சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்று சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு துக்கமாக இருந்தாலும் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி அந்த அடிமை பெண்ணை சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாக இருக்க வேண்டாம், ஈசாக்கினிடத்திலே சந்ததி விளங்கும், ஆகையால் சாராள் உனக்கு சொல்வதையெல்லாம் கேள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அதிகாலையிலிருந்து அப்பத்தையும் துருத்தியும் தண்ணீரையும் எடுத்து ஆகாருக்கு கொடுத்து பிள்ளையும் தாயையும் அனுப்பிவிட்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு அப்படியே ஆபிரகாம் கீழ்ப்படுகிறார். ஒரு கீழ்ப்படிதல் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை மேன்மையான கிருபையை கொண்டு வந்து விடுகிறது. தொடர்ந்து பெயெர்செபாவிலே அபிமெலேக்கும் ஆபிரகாமும் உடன்படிக்கை செய்து கொண்டதை குறித்து பார்க்கிறோம். ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆபிரகாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டதை கண்டு ஆபிரகாமோடு வந்து உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்ட மாட்டார். அது ராஜாவாக இருந்தாலும் அதற்கு மேலாக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமான காரியம். நம்மையும் முன்னர் தேவன் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 22வது அதிகாரத்திலே ஆபிரகாம் சோதிக்கப்படுவதை குறித்து பார்க்கிறோம். தேவன் பேரில் ஆபிரகாமுக்கு இருந்த விசுவாசமும் தேவனுக்கு ஆபிரகாம் செய்திருந்த அர்ப்பணிப்பும் மிக அதிக அளவில் சோதிக்கப்பட்டன. ஆண்டவர் தாமே ஆபிரகாமை தன் சொந்த ஜனத்தை விட்டு சொந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு வரும்படியாக சொன்ன பொழுது அப்படியே கீழ்ப்படிந்து அங்கே எங்கே போகிறோம்னு தெரியாமலும் இருந்தாலும் கீழ்ப்படிந்து வந்தார் என்று சொல்லி எபிரேயர் 11:8 தெரிவிக்கிறது. ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை வாக்குத்தத்தம் நிறைவேற 25 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அப்பொழுதும் பொறுமையோடு ஆபிரகாம் காத்திருந்ததை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குமாரன் ஈசாக்கை பலியிட சொன்ன பொழுது அப்படியே கீழ்ப்படிந்து செல்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். சொந்த குமாரனை பலியிட சொன்னாலும் அவர் தயங்கவில்லை. அவர் எல்லா பலி அங்கு எல்லா பலிக்கு வேண்டிய நெருப்பை கட்டைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆண்டவர் காட்டிய மலையிலே போய் தன் குமாரனை பலிபீடத்திலே கிடத்தி அங்கே கத்தி எடுத்த பொழுது ஆண்டவராய் தேவனை இங்கே தடுத்து விடுகிறார். நீ தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி இங்கே ஆசீர்வதிக்கிறது குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இந்த பகுதியிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டு. 23வது அதிகாரத்திலே சாராள் 127 வருஷம் உயிரோடு இருந்து அங்கே சாராள் மரிப்பதை குறித்தும் அவள் அங்கே அடக்கம் பண்ணப்படுவதை குறித்தும் இங்கே இந்த பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் எப்ரோனின் சொல்லை கேட்டு ஏத்தின் புத்திரருக்கு முன்பதாக அங்கே 400 சேக்கல் நடை வெள்ளியை கொடுத்து அங்கே எப்ரோனுடைய நிலமாகிய அந்த குகையையும் அந்த எல்லாத்தையும் வாங்கி கொண்டு தன் மனைவியை அங்கே இந்த மக்பேலா குகையிலே அடக்கம் பண்ணுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். 24வது அதிகாரத்திலே ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனான போது தனது மகனாகிய ஈசாக்குக்கு அங்கே பெண் கொண்டு மணம் முடிப்பதை குறித்து நாம் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தன்னை சுற்றிலுமான பிற மக்களை விட்டு விலகி பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் ஆபிரகாமையும் சந்ததியாயும் அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பை உணர்ந்த ஆபிரகாம் தனது சொந்த வீட்டிலேயே சொந்த ஊரில் போய் தன் மகனுக்கு மணமகள் கொண்டு வரும்படி தனது ஊழியக்காரனாகிய எலியேசரை அனுப்பி கர்த்தர் அந்த காரியங்களெல்லாம் எப்படி வாய்க்க பண்ண செய்கிறார் என்பதை குறித்தும் இந்த பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். உன்னதமான தேவன் காட்டிய வழியிலே நடப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. இந்த பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென்.